ஏல, இங்க பாருல, குரங்கு விளாக் பண்ணுது.
ஏய், அது ஒரிஜினல் இல்லல, ஏஐ.
இப்பெல்லாம் எது ஏஐ எது ஒரிஜினல்னே கண்டுபிடிக்க முடியல. நானும் கோடிங் கத்துக்கலாம்னு இருக்கேன். ஏதாவது நல்ல சென்டர் இருந்தா சொல்லு.
நல்ல சென்டரா? வா போவோம். அப்படி நம்ம ஃப்ரெண்டை கூப்பிட்டு வந்த இடம் தான் விவேகானந்தபுரத்துல இருக்க CSC certified institution. அது மட்டும் இல்லைங்க, இவங்க C language, Java, Python, C++, Tally Prime, MS Office, project போன்ற பல்வேறு கோர்சஸ் தியரி கிளாஸாகவும், அது போக நீங்க கோடிங் ஈஸியா கத்துக்கிறதுக்கு டெஸ்ட்டும் வைக்கிறாங்க. நீங்க தியரி கிளாஸ்ல படிச்ச அதே கோர்ஸை கம்ப்யூட்டர்ல டீச் பண்ணி உங்களுக்கு எந்த டவுட்டா இருந்தாலும் ஸ்பாட்லேயே கரெக்ட் பண்ணி செம்மையா சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க இந்த வீடியோவை பாக்குறீங்கன்னா நீங்க ஒரு லக்கி பர்சன் நினைச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வீடியோ பார்த்து வரவங்களுக்கு எந்த கோர்ஸ் எடுத்தாலும் எம்எஸ் ஆஃபீஸ் ஃப்ரீயா சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இது எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னா, நம்ம கன்னியாகுமரி ஆர்ச்ல இருந்து ரைட் சைடு போனீங்கன்னா கொஞ்சம் தூரத்துல சகானா ஹோட்டல் வரும். ஹோட்டலுக்கு ரைட் சைடு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் தான் நம்ம CSC கணினி பயிற்சி மையம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க யாராவது கம்ப்யூட்டர் கோர்ஸ் படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம CSC கணினி பயிற்சி மையத்தை விசிட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட் யாராவது படிக்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு இந்த ரீலை ஷேர் பண்ணுங்க. இதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா அவங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். அவங்களுக்கு கால் பண்ணி உங்க சந்தேகத்தை தீர்த்துக்கோங்க.